ரஷ்யா - உக்ரேன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டை போட்ட அமெரிக்கா. Ukraine மீதான ரஷ்யாவின் போர் தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகின்றன. ரஷ்யாவை எதிர்த்து Ukraine மேற்கத்திய நாடுகளின் உதவியுடன் மும்முரமாக போர் நடத்தி வருகிறது. இந்த போரை நிறுத்த மேற்கத்திய நாடுகள் சில முயற்சிகள் எடுத்தாலும் அது பயனளிக்கவில்லை. குறிப்பாக ரஷ்யாவை அழைக்காமல் இந்த பேச்சுவார்த்தை முயற்சிகள் தொடர்வதால் சீனா, இந்தியா போன்ற நாடுகள் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஆர்வம் காட்டவில்லை. இந்நிலையில் கத்தார் தலைநகரம் தோஹாவில் இந்த மாத தொடக்கத்தில் கத்தாரை மத்தியஸ்தராக கொண்டு பேச்சுவார்த்தைகள் தொடங்க இருந்தன. ஆனால் ரஷ்யாவின் மேற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தில் சமீபத்தில் Ukraine தொடங்கிய தரைவழி தாக்குதல்களால் இந்த பேச்சுவார்த்தை தொடங்கப்படவில்லை என்று அமெரிக்க பத்திரிகையான வாஷிங்டன் போஸ்ட் தெரிவித்துள்ளது. இந்த விஷயத்திற்கு நன்கறிந்த தூதர்கள் மற்றும் அதிகாரிகள் கூறிய தகவல்களை மேற்கோள் காட்டி இந்த பத்திரிகை இவ்வாறு தெரிவித்துள்ளது. குறிப்பாக Ukraine ரஷ்யா இடையே நடைபெற்று வரும் இந்த போரில் இரண்டு நாடுகளும் இப்போது எரிசக்தி உற்பத்தி நிலையங்கள் மற்றும் மின்சார உற்பத்தி மையங்களை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தி வருகின்றன. குறிப்பாக ரஷ்யா தனது குரூஸ் ரக தொலைதூர ஏவுகணைகள் மூலம் Ukraine இன் மின்சார நிலையங்களை தாக்கி வருகிறது. இதனால் அந்நாட்டு மக்கள் மின்சாரம் இல்லாமல் இருளில் சிக்கி தவித்து வருகின்றனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சமீபத்தில் Ukraine ராணுவம் ரஷ்யாவின் மேற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள எண்ணெய் நிலையங்களை நீண்ட தூர ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வருகிறது. இது ரஷ்ய மக்களையும் அவஸ்தைக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்நிலையில் எண்ணெய் நிலையங்கள் மற்றும் மின் நிலையங்கள் மீதான தாக்குதல்களை இரு தரப்பும் நிறுத்த வேண்டும் என்று இரு நாட்டு தரப்பிலும் உணரப்பட்டது. இதுபோன்ற தாக்குதல்களை நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்ள இரு நாடுகளும் முன்வந்தன. கத்தாரை நடுநிலையாளராக கொண்டு அந்நாட்டின் தலைநகர் தோஹாவில் பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் Ukraine இந்த பதிலடி தாக்குதலை நடத்தியுள்ளது. போர் நிறுத்தம் பற்றி பேச விருப்பம் தெரிவித்து வரும் யுக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் விருப்பத்திற்கு எதிராக அவரது நடவடிக்கை இருப்பது ஏன் என்ற கவலை உலக நாடுகளிடையே இப்போது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஜெலன்ஸ்கி தாக்குதல் நடவடிக்கை எடுத்ததன் மூலம் கத்தாரில் நடக்க இருந்த அமைதி குறித்த பேச்சுவார்த்தை முயற்சிக்கு தடங்கல் ஏற்பட்டதை சில தூதுவர்கள் தெரிவித்ததாக வாஷிங்டன் போஸ்ட் தெரிவித்துள்ளது. ரஷ்யா இந்த பேச்சுவார்த்தைக்கு முன் வந்ததாகவும், ஆனால் ஜெலன்ஸ்கியின் தாக்குதல் நடவடிக்கையை அடுத்து கத்தார் பேச்சுவார்த்தைக்கு முன்வந்த ரஷ்ய அதிகாரிகள் இப்போது பின்வாங்கிவிட்டதாகவும் தூதுவர்கள் கூறியுள்ளனர். என்றாலும் தற்போது பேச்சுவார்த்தை தள்ளி போய்விட்டது என்றும் இதனால் ரஷ்யா பேச்சுவார்த்தையை நிறுத்திவிட்டது என்று அர்த்தமில்லை என்றும் தூதுவர்கள் கூறியுள்ளனர். இந்நிலையில் Ukraine ஜனாதிபதி அலுவலகம் சில நாட்களுக்கு முன் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் மத்திய கிழக்கில் நிலவும் சூழ்நிலை காரணமாக தோஹா உச்சி மாநாடு ஒத்திவைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உண்மை அதுவல்ல என்றும் இன்னும் Ukraine மேற்கத்திய சக்திகளின் நிழலில் ஆட்டம் போட்டு வருவதாகவும் அது இன்னும் அழிவுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக ரஷ்யாவின் எரிசக்தி வலிமையை அடக்க மேற்கத்திய நாடுகள் திட்டமிட்டன. அதற்காக Ukraine போரை பயன்படுத்திய அவர்கள் ரஷ்யா மீது பல்வேறு பொருளாதார தடைகளை விதித்தனர். இதன் மூலம் ரஷ்யாவின் எரிசக்தி திறனை வீழ்த்தி உலக எண்ணெய் மற்றும் எரிசக்தி சந்தையை கைப்பற்றலாம் என நினைத்தன. ஆனால் அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை. இந்தியாவும் ரஷ்யாவும் ரஷ்யாவை தாங்கி பிடித்ததால் மேற்கத்திய சக்திகளின் கனவுகள் கைகூடவில்லை. இந்நிலையில் ரஷ்யாவின் ஆயுத பற்றாக்குறையை பலகீனமாக கருதும் மேற்கத்திய நாடுகள் இப்போது ஏராளமான அளவில் நவீன ஆயுதங்களை Ukraine உக்கு அனுப்பி வருகின்றன. குறிப்பாக இந்த ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவின் எரிசக்தி நிலையங்களையும் அணுமின் நிலையங்களையும் வீழ்த்த திட்டமிட்டுள்ளன. இதன் மூலம் ரஷ்யாவை பணிய வைக்க அடுத்த கட்ட முயற்சியை எடுத்து வருகின்றன. அதனால்தான் கத்தாரில் நடக்க இருந்த பேச்சுவார்த்தை நேரத்தில் ரஷ்யாவின் மேற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள எண்ணெய் நிலையங்கள் மீது Ukraine ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளன. இதிலிருந்து மேற்கத்திய சக்திகளுக்கு அமைதியின் மீது எவ்வளவு ஆர்வம் உள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதுகுறித்து ரஷ்யா கூறுகையில், போர் முனையில் ரஷ்யாவின் கவனத்தை சிதறடிக்க Ukraine முனைகிறது. அதே சமயம் கிவிவ் குர்ஸ்க் அணுமின் நிலையத்தை கைப்பற்ற Ukraine விரும்புகிறது. ஆனால் அது ஒருபோதும் நடக்காது. நாங்கள் மெதுவாக முன்னேறுகிறோம். ஆனால் Ukraine மேலை நாடுகளின் சூழ்ச்சிக்கு ஒரு கருவியாக மாறியுள்ளது. இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். கத்தார் பேச்சுவார்த்தைக்கான கதவுகளை மூடியது அவர்கள்தான் என்று கூறியுள்ளது.